வணக்கம். நம் உடலில் காணப்படும் இரத்தத்தை பல பிரிவுகளாக, குறிப்பாக ஏ, பி, ஏபி மற்றும் ஓ போன்று வல்லுநர்கள் பிரித்திருப்பதை நாம் அறிவோம். அவ்வாறு இந்த இரத்தம் எதன் அடிப்படையில் பிரிக்கப்படுகிறது என்பதை உற்று நோக்கினால், மனித இரத்தமானது பிளாஸ்மா, இரத்த சிவப்பணுக்கள், இரத்த வெள்ளையணுக்கள், இரத்த தட்டுக்கள் போன்ற கூறுகளாக காணப்படுகின்றன. இரத்தத்தில் உள்ள வேறுபாட்டிற்கு முக்கிய காரணம் இரத்த சிவப்பணுக்களில் காணப்படும் ஆன்டிஜென் எனப்படும் ஒரு வகை புரதம். இந்த ஆன்டிஜென் ஆனது ஆன்டிஜென் ஏ என்றும் ஆன்டிஜென் பி என்றும் பிரிக்கப்படுகிறது. இரத்த சிவப்பணுக்களில் ஏ வகை ஆன்டிஜென் காணப்பட்டால் அது ஏ வகை இரத்த குழு என்றும், இரத்த சிவப்பணுக்களில் பி வகை ஆன்டிஜென் காணப்பட்டால் அது பி வகை இரத்த குழு என்றும், இரத்த சிவப்பணுக்களில் ஏ ஆன்டிஜெனும் பி ஆன்டிஜெனும் இணைந்து காணப்பட்டால் அது ஏபி வகை இரத்த குழு என்றும், இந்த இரத்த சிவப்பணுக்களில் எந்த வகையான ஆன்டிஜென்களும் காணப்படாவிட்டால் அது ஓ வகை இரத்த குழு என்றும் அறியப்படும். இதை தவிர மனிதனில் ஹெச் வகை இரத்த குழுவும் காணப்படுகிறது. இதை பற்றி நீங்கள் மேலும் அறிய.